வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் தொடர்ந்து இம்மார்கழி மாதத்தில் மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் பாசுரங்களை திருப்பாவையை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று 28வது நாள். 28வது பாசுரமானது கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆயர்குலத்துந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுவேரிழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். நாங்கள் கிருஷ்ணா உனக்கு தெரியுமே, நாம் ஒன்று கூடி மாடுகன்றுகளை ஓட்டிச் சென்று காட்டில் ஓரிடத்தில் ஒன்றாக அமர்ந்து நாம் சேர்ந்து உண்போம். நாம் எடுத்து சென்ற உணவு பண்டத்தை அங்கே நாங்கள் மிகுதியாக கற்றவர்கள் இல்லை. அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். நாங்கள் மிகுதியாக கற்றவர்கள் இல்லை. நன்மை தீமைகளை பகுத்து அறிய முடியாத ஆயர்குலத்தவர்கள். எங்களுக்கு அறிவாக உற்ற துணையாக எங்களின் எல்லாமாக நீயே உள்ளாய். உன்னை நாங்கள் பெற்றது எங்களின் பிறவி புண்ணியம், அதுவே எங்களின் பாக்கியம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. நாங்கள் உன்னிடம் எந்த ஒரு குறையையும் கண்டதில்லை கோவிந்தனே. உன்னுடனான உறவு இப்பிறவியில் எங்களுக்கான பாக்கியமது. அறியாத சிறுவர்களாகிய நாங்கள் உன்னை நண்பனாக ஏற்று அதனால் அந்த அன்பின் மிகுதியின் காரணமாக ஏதாவது மரியாதை குறைவாக சிறு சிறு தவறுகள் ஏதாவது நாங்கள் செய்திருந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எங்கள் மீது கோபம் காட்டாமல் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் இழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். எங்கள் மீது நாங்கள் இழைத்த சிறு சிறு குற்றங்களுக்காக கோபம் காட்டாது எங்களை மன்னித்து அருள்வாயாக எம் இறைவா, எங்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவாயாக என்று ஆண்டாள் நாச்சியார் தமது 28வது பாசுரத்தில் கண்ணனின் உற்ற தோழர்கள் இங்கே கண்ணனை புகழ்ந்து அவனின் அன்பை தம் உள்ளமாக எண்ணி, நாங்கள் இப்பிறவியில் உன்னை நண்பனாக ஏற்றதனால் வா போ என்று சிறு சிறு செயல்களை, தவறான வாக்கியங்களை உன் மீது நாங்கள் பிரயோகப்படுத்தியிருக்கலாம். அதையெல்லாம் நீ மன்னித்தருள்வாயாக. நீ இந்த உலகை படைத்தவன், காப்பவன், மிகப்பெரிய எங்கும் வியாபித்துள்ளவன். ஆனால் சிறிய உருவம் கொண்டு எங்களோடு உள்ளதனால் நாங்கள் அறியாமல் அறிவின் குறைச்சல் காரணமாக ஏதாவது உன்னை தவறாக பேசியிருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் எங்களை நீ மன்னித்து அருள்வாயாக. இந்த பிறவியில் நாங்கள் உன்னை அடைந்தது எங்களின் பெரும் பாக்கியம், இந்த ஆயர்குலத்திற்கான பாக்கியம் என்று அவரின் தோழர்கள் இந்த பாடலில் பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் பாசுரமானது: கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆயர்குலத்துன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுவேர் இழைத்தனவும் சீறி நீ அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். நாளை நாம் 29வது பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.